போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. நம்முடைய நேயர்களுக்காக தொடர்ந்து பல காணொளிகள், ஜோதிடம் சார்ந்த பதிவுகள், தியானம் சார்ந்த குறிப்புகள் எல்லாம் பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஜோதிடம் சார்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு, இது ஒரு பொது பலனா கோள்களுடைய சாரத்தை கொண்டு பலனை நிர்ணயம் செய்யறோம். கோள்களுடைய சாரம்னா கோள்களுடைய நகருதல். இந்த ராசியில பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒவ்வொரு Tamil மாதத்தையும் எப்படி நம்ம முடிவு செய்துக்கிறோம். ஆவணி மாதம் அப்படின்னா சூரியன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்கள் ஆவணி மாதம் அப்படின்னு இந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறத வச்சு மாதங்களை நிர்ணயிச்சிருக்கிறோம். இதுல இந்த ஆவணி மாதத்துல மற்ற கிரக நிலைகளையும் ஆய்வு செய்யறோம். இப்ப மிதுன ராசிக்கு பலன் சொல்றதா இருந்தா சூரியனை மட்டுமே வைத்துக்கொண்டு பலன் சொல்லல, மற்ற கிரகங்களும் எந்தெந்த இடத்துல இருக்கு அதை வச்சுட்டு தான் பொது பலனா பேசுறோம். ஜனனகால ஜாதகத்துல நல்ல திசா புத்தி இருந்து நல்ல ஒரு ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா இந்த கோல்சாரத்தினுடைய பங்கு இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை அதிகப்படுத்தும். இதையும் பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த குறிப்புகளெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே வரோம் தொடர்ந்து. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன குறிப்பு பேசுவோமே. ராசிநாதன் ரெண்டுல இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல பாத்தீங்கன்னா புதன் கடகத்துல இருப்பார், ரெண்டாம் வீட்டுல இருப்பார். ரெண்டுங்கிறது வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். வாக்குஸ்தானத்துல புதன் ராசிநாதன் நான்காம் வீட்டுக்குரியவரும் அவர் தான். ரெண்டுல இருந்தாருன்னா ரொம்ப விசேஷம். உங்களுடைய வார்த்தைகள் பிறரை மயக்குவதாக இருக்குமா. நீங்க யார்கிட்டயாவது போய் ஒரு காரியமாக ஒரு விஷயத்துக்கு பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகளை நம்பியே பல விஷயங்கள் நடக்கும். மிதுன ராசிக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம் அற்புதமாக இருக்கு. வாக்கு சாதுரியம் அப்படின்னு சொல்றோம். எந்த இடத்துல என்ன பேசினா காரியம் அனுகூலமாகுங்கிறது நல்ல சமயோஜிதமான புத்தியோட இருப்பீங்க. இதை பேசினா இந்த காரியம் நமக்கு அனுகூலமாகும், இந்த வார்த்தை இது போல பலன்கள் கொடுக்கும். இந்த வாக்கு சாதுரியம் அற்புதமா அமையுது. தனவரவு, தனஸ்தானமும் ரெண்டாம் வீடு தானே, தனஸ்தானமும் ரெண்டாம் வீடு தான். அப்போ தன வரவுகளும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரத்துல வளர்ச்சியான விஷயங்களை எல்லாம் நீங்க உணர முடியும். தாயார் வழியில அனுகூலங்கள், வாகனத்தால அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த மாதத்தினுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும்.
அற்புதமான மாதம். இந்த மாதத்தினுடைய துவக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கு. மூன்றிலே சூரியன், சூரியன் மூன்றில் ஆட்சியாகிறார். மிதுன ராசிக்கெல்லாம் மூணுல சூரியன் ஆட்சியானார்னா ஒரு மனோ தைரியம், மிகப்பெரிய தைரியத்தோடு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான அமைப்பு. மூன்றுல சூரியன் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பிச்சு போவாங்க, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயத்துல ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்கு இது ஒரு அற்புதமான சூழ்நிலையும் கூட. இருந்தாலும் சகோதர வழியிலே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். நாலுல செவ்வாய் இருக்கார், அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும் இல்லையா? நான்குல செவ்வாய் இருக்கார். பதினொன்றுக்குரியவன் ஆறுக்குரியவன் நான்குல. யாராவது இந்த பழைய வாகனங்கள் எல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். ஒரு செலவு நடக்கும், அனுகூலமாகணும். புதிய வாகனங்கள் ஏற்படுத்தி கொள்வதற்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. இடம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நிதானிச்சு போங்க. அவசரமா எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். உணவு ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசி நண்பர்கள் இந்த மாதத்துல. செரிமான கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. இப்போ உணவு ரொம்ப கவனமா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம், உணவுகளை நாம் நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கிட்டோம்னா அஜீரண பிரச்சனைகள்லாம் வராது. உடல் கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் தானே. அம்மாவுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படுத்தும். தாயாருக்கு வாகனத்தில் செலவுகள் ஏற்பட்டுட்டே இருந்தால் திரும்பி புது வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணம் உருவாயிடும். அப்போ புது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்குது. சிறப்பான அமைப்பு தான். செலவுகள் நடந்தாலும் ஒரு நல்ல அமைப்போடு தான் இருக்கு. குழந்தைகளுக்காக சிறு சிறு செலவுகள், குழந்தைகளை வெளியில பயணிக்க வைக்கிறது, குழந்தைகளை மகிழ்விப்பதற்காக சிறு சிறு செலவுகள், இதெல்லாம் ஒரு அற்புதமான சூழ்நிலை. குழந்தைகளுடைய கல்விக்காக சில செலவுகள் எல்லாம் ஏற்படுத்துறது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்களை வாங்குவதற்கு சிறு சிறு செலவுகள் எல்லாம் ஏற்படுது. ஒரு அற்புதமான நிலை தான் இந்த ஆவணி மாதம். திருமணம் ஆகாதவர்கள் மிதுன ராசி நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா திருமணத்துக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல ஒரு அற்புதமான அனுகூலமான செய்திகள் எல்லாம் வந்து சேரும். தெய்வத்தினுடைய வழிபாட்டிற்காக சிறிது தூர பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உருவாகுது. தந்தையாருடைய அனுகூலம் ஏற்படுது.
இறை வழிபாட்டுக்கும் இறை வழிபாட்டிற்கான பயணத்துக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். தொழில் சார்ந்த முதலீடுகள், தொழிலில் சிறு சிறு தடைகள் எல்லாம் இருந்தாலும் இன்னும் அற்புதமான வளர்ச்சிகளை தான் உருவாக்குமே தவிர குறைகளை ஏற்படுத்தாது. நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தான் இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க மட்டும் உயர் அதிகாரிகள்கிட்ட சற்று கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். அப்ப இந்த குறிப்புகள் எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், நமக்கு எந்த இடத்துல எல்லாம் பயன்படுது, நம்ம இதை எப்படி சரியா பயன்படுத்திக்கிட்டா இன்னும் ஒரு படி நம் வாழ்வில் உயர்வை ஏற்படுத்திக்கலாம். இப்படி சிந்தித்து சில விஷயங்கள் செய்கின்ற பொழுது அற்புதமான மாற்றங்கள் உருவாகுவதை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு, அந்த இறை நிலையை உணர்ந்து இறை சக்தியோடு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அற்புதமான வளர்ச்சியையும் ஒரு நல்ல யோகத்தையும் கொடுக்குங்கிறது தானே உண்மை. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு பத்து நிமிடங்களாவது இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு ராசியினருக்கும் இது பொருந்தும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனாவே போதும். மிதுன ராசி நண்பர்கள் பெருமாள் கோவில்ல வழிபாடு பண்றது இன்னும் விசேஷம். இறை சக்தியோடு ஒரு இரண்டரை கலக்கக்கூடிய உங்களுடைய அந்த சக்தி இறை சக்தியை உள்ள ஈர்ப்பதற்குண்டான சூழ்நிலையை கோவில்கள் உருவாக்கும். அந்த சூழ்நிலை கிடைக்கும். அப்ப நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான சூழ்நிலையாக இருக்கு. இறை வழிபாட்டோடு இந்த மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.